கிறிஸ்துவேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட அன்புக்குரிய சகோதரன் சகோதரிகள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்ற வாழ்த்துதலை எல்லோர் மத்தியிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையில் கூட இந்த ஒரு நாளில் விசேஷமாக ஒரு நாள் ஆவிக்குரிய மாநாட்டை ஏற்படுத்தி கொடுத்து இப்படியாக கடைசி பாடத்திற்குள்ளாக தேவன் நம்மளை கடந்து போக பண்ணியிருக்கிறாங்க. இதற்காக கூட பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு பாடத்திற்குள்ளாக நாம் கடந்து போகலாம். இறுதியான ஒரு பாடம் கருத்துக்கோர்வையில் மூன்றாவது, இந்த ஒரு யாரெல்லாம் பாக்கியவான்கள், ஏற்கனவே சகோதரர்கள் சொல்லிட்டாங்க, சமாதானம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இறுதியாக நாம் பார்க்கும்போது முக்கியமான விஷயம், நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. சப்போ தேவனுடைய நான்கு பிரதான குணலட்சணங்கள்ல இந்த நீதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது ஏற்கனவே நம்ம அநேக சகோதரர்கள் இதை குறித்ததான பாடங்கள் அங்கே எடுத்திருப்பாங்க. சப்போ இது வந்து நமக்கு புதிதில்லை, ஏன்னா நம்ம அநேக முறை இதை கேட்டிருப்போம். அந்த மலை பிரசங்கத்தில் சொல்லப்பட்ட அந்த ஒவ்வொரு வசனத்திற்குரிய விளக்கமும் நம்ம பார்த்துட்டோம்னா அதுக்கு சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு நாள் பத்தாது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ எப்படி இந்த மலை பிரசங்கத்தை குறித்து அநேக தேவ செய்திகள் பார்த்துட்டாலுமே இது ஒரு கடைசி காலமாக இருக்கிறதுனால மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது இந்த நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னா, நீதி நிமித்தம் எத்தனை பேர் துன்பப்படுகிறார்கள்? அப்ப நீதி நிமித்தம்னா நம்ம எப்படி நீதி நிமித்தம் துன்பப்படுறது? அப்ப நீதினா என்னவா இருக்கும்? அப்ப நீதினா சத்தியம், வசனம். அப்ப நீதினா சத்தியம் இறங்கும். அந்த சத்தியத்தின் பிரகாரம் ஒருவர் துன்பப்படுகிறதற்கு இன்று தயாராக இருக்கிறோமா? ஏன்னா நம்ம தயாராக இருக்கிறோமா அப்படின்னா உடனே நமக்குள்ள ஒரு கேள்வி வரணும், நான் தயாராக இருக்கிறேனா அப்படின்னு பார்த்துட்டோம்னா கண்டிப்பா நம்ம அந்த ஒரு நிலைக்கு என்ன ஆகலைனாக்க கடந்து போகலை. ஏன் அப்படின்னா நம்ம எப்படி இருக்குன்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கும். ஒரு கம்ஃபர்ட் ஜோன்னா நம்ம பார்க்கலாம் பாருங்க, இந்த உணவு, உடை, இருப்பிடம். இப்போ இதில் பார்த்துட்டோம்னா இது எல்லாமே நமக்கு அத்தியாவசியம் இன்னைக்கு நம்ம கிடைக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இருக்கிறதுக்கு இடம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, போட்டுக்கிறதுக்கு அவ்வளோ துணி வகைகள், இன்னைக்கு லேடிஸ் ஆகட்டும், ஜென் ஆகட்டும், குழந்தைகளாகட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சொஃபஸ்டிக் அந்த லைஃப். அதாவது எப்படின்னா ஆடம்பரமான ஒரு சூழல் போகும்போது இதை குறித்ததான காரியங்கள் நமக்கு அந்த இருதயத்துக்குள்ளே போகிறதில்லை. ஸோ அந்த ஒரு சூழல் இருக்கும்போது இந்த ஒரு நீதி நிமித்தம் துன்புறத்துக்கு அந்த ஒரு துன்ப நம்ம படும்போது நம்ம எப்படி அதை டேக்கிள் பண்ணுறோம், சமாளிக்கிறோம்? இல்லை ஒருவேளை நம்ம அந்த ஒரு நிலைக்கு கடந்து போகிறவர்களாக இருக்கமா?
இந்த நீதி நிமித்தம் யாருக்காவது வீடு இல்லாம இருக்கா? இல்ல இந்த நீதி நிமித்தம் யாருக்காவது துணி போடுறதுக்கு இல்லாம இருக்கா? நீதி நிமித்தம் யாராவது சாப்பிடாம இருக்காங்களா? பின்னாடி நாம் பார்க்கலாங்க. அப்போ என்ன இந்த ஒரு நீதி எல்லாமே சேஃபா இருக்கும். அதனால நமக்கு தேவையான ஃபோனு, நம்மளாம் ஆடம்பரமான ஒரு வசதிகள், கையில டேபு, டிவி, லேப்டாப்பு, இந்த அதிகமான ஆடம்பரமாக இருக்கிறது எல்லாமே நமக்கு கைக்கு வந்துருச்சு. சரி, இப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான சூழ்நிலைக்குள்ள கடந்து போகணும்? Because we are in ஒரு கம்ஃபர்ட் ஜோன், அந்த ஒரு ஜோன்ல தான் இருக்கும். ஸோ அதனால இதை குறித்து யாராலையுமே சிந்திக்க முடியல. அப்போ இது அனுதினமும் நம்ம கிட்ட வர வேண்டிய மிக முக்கியமான ஒரு குணலட்சணம். நீதி நிமித்தம் துன்பப்படும் போது நமக்குள்ள இருந்து வருகிறது என்னன்னா அந்த ஒரு பொறுமை, சகிப்புத்தன்மை. வசனம் கூட ஒன்று வாசிக்கலாம். 1 பேதுரு 2வது அதிகாரம் 19வது வசனம் வாசிங்க. நானே வாசிங்க.
ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும்.
சரி பாருங்க, சத்தியத்தின் நிமித்தம் யார் ஒருவர் தவறே செஞ்சிருக்க மாட்டாங்க, இருந்தாலுமே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எதையாவது சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவங்களை வந்து காயப்படுத்துவாங்க, துன்பப்படுத்துவாங்க. எப்படின்னா சத்தியத்தின் நிமித்தம் அவங்க மேல எந்த தவறுமே இருக்காது. ஆனா சத்தியத்தின் நிமித்தம் அதை உள் வாங்க வாங்க என்ன ஆகணும், அந்த பொறுமை இதுதான் தேவனுக்கு முன்பாக பிரீதியாக இருக்கும். அதுதான் அவருக்கு அந்த ஒரு நீதி நிமித்தம் துன்பப்படும் போது பொறுமை. இதான் நம்ம பார்க்கலாம். சகோதரங்க சொல்றாங்க, this is acceptable to God as a sacrifice of sweet incense. அதாவது அங்க நம்ம எந்த அளவுக்கு நம்ம அந்த பொறுமையை சகிக்கிறோமோ, அப்படியே பொறுமை இன்னும் கொஞ்சம் அப்படியே வளர்ந்து வளர்ந்து காட்டுறோமோ, அதுதான் தேவனுக்கு முன்பாக சுகந்த வாசனையாக அங்க போகுது. இல்லை ஏதோ ஒரு விதத்துல கோபப்பட்டுட்டோம்னா, இல்லை ஏதோ ஒரு விதத்துல என்னுடைய ரொம்ப பொறுமையை சோதிச்சுட்டாங்க, என்னால சகிக்கவே முடியல அப்படின்னு ஒருவேளை நம்ம கோபப்பட்டுட்டோம்னா, நீதி நிமித்தம் நம்ம இன்னும் என்ன பண்ணலைன்னா அங்க துன்பப்படுறதுக்கு அந்த இன்னும் தயாராக இல்லை. அதை எப்படி என்னை பத்தி அவங்க சொல்லிடலாம், என்னை பத்தி நீங்க எப்படி என்ன பேசலாம், உடனே அந்த கேள்வி நமக்குள்ள என்ன வந்துடும், அந்த அந்த நமக்கு உள்ள இருக்கிற அந்த என்ன சொல்ற மாம்சம் இருக்கு இல்லைங்களா, உடனே என்ன ஆயிடும், வெளியில வந்துடும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில மட்டும்தான் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படியே உள்ள அப்படியே கொதிக்கும். சகோதரர் சொன்னா இல்லைங்களா, அப்படியே ப்ரெஷர் வரும் இல்லைங்களா, அந்த நேரத்துலையுமே அப்படியே நம்ம என்ன பண்ணணும், அந்த பொறுமை, அந்த ஒரு சாந்தம் எல்லாத்தையுமே கொண்டு வரணும். சரி பாருங்க, இப்போ ஒருத்தர் துன்பப்படுறார். துன்பப்படுகிறது இங்க இந்த ஒரு வசனத்துக்கு நம்ம விளக்கம் சகோதரன் கொடுக்குறாங்க. இது நீதியின் பிரகாரமாக இருக்கா, இல்ல தனிப்பட்ட முறையில, அதாவது அவர்களே இதை தேர்ந்தெடுத்து வச்சுட்டாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த ஸ்லைட் போடுங்க.
இது அவர்களாவே தேர்ந்தெடுத்துக்கிட்டது. இது நீதி நிமித்தம் துன்பப்படுறதா? எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படியே எண்ணங்கள் போயிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று வாங்கணும், லோன் போடணும், அதை வாங்கணும், இது வாங்கணும், இதெல்லாம் இன்னைக்கு வாங்கி ஏதோ ஒரு விதத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு சொல்றாங்க, என்னை ஏன் தேவன் இவ்வளோ என்ன வந்து என்ன பண்றாருங்க, சோதிக்கிறாருனே தெரியல. தேவன் சோதிக்கிற தேவனா? இன்னைக்கு வேதமானவர்கள் மத்தியிலே இதை கேட்கும்போது ரொம்ப என்ன சொல்றதுங்க, வருத்தமா இருக்கு. ஆனா இங்க பார்க்கும்போது இப்படி ஒரு வேளை சொல்லிட்டோம்னா அது பரிதாபத்திற்குரிய ஒரு நிலைதான். என்னை ஏன் இவ்வளோ தேவன் சோதிக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லுகிற அளவுக்கு தேவன் நம்மளை சோதிச்சிட்டாரா? அந்த அளவுக்கு நம்ம வந்து அடி வாங்கிட்டோமா? கர்த்தர் இயேசுக்கு மேல நம்ம ஏதாவது துன்பப்பட்டுட்டோமா? இல்ல அதுக்கு மேல நமக்கு ஏதாவது ஒரு உபத்திரம் வந்துருச்சா, இல்ல சோதனை வந்துருச்சா அப்படின்னா இது பரிதாபத்திற்குரிய ஒரு நிலை. என்னை இவ்வளோ சோதனையில கொண்டாந்து விட்டுட்டாரே. அப்போ முன்னாடியே யோசிச்சிருந்தோம்னா இதை நம்ம எதுவுமே செய்யாம வந்திருக்கலாம். அப்போ நம்ம நீதி நிமித்தம் துன்பப்படும் போது அப்படியே நம்ம சத்தியத்தின் பிரகாரம் ஒருத்தர் வாழ்றதுக்கு தயாரா இருப்பாங்க. அப்படியே தயாரா இருக்கும்போது அவங்கள என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய மைண்டை மாத்துவாங்க. அப்படி மைண்டை மாற்றும் போது அந்த இடத்துல ஒரு பொறுமை வரணும். பிரதர் நீங்க சொன்னா நான் கேட்டுருவேனா, சார் நீங்க சொன்னா நான் கேட்டுருவேனா அப்படின்னு ஒருவேளை அந்த ஒரு பொங்கி வருகிற சூழ்நிலை நீதி நிமித்தம் அங்கே துன்பப்படுறதுக்கு அவங்க தயாரா இல்லை. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, நம்ம உலகத்திலிருந்து இல்லை வேலை செய்யறதுலேருந்து இல்லை வீட்டில இருந்து ஒருவேளை நமக்கு ஒரு துன்பம் வருது, இன்னொரு இடத்துல இருந்து துன்பம் வரும். எங்க இருந்து? இந்த இடத்துல இருந்து வீட்டுல இருந்து சமாளிச்சிடலாம், எதையாவது ஒன்று சொல்லி சமாளிச்சிடலாம், வேலை செய்யற இடத்துல சமாளிச்சிடலாம், வெளியில எங்கேயாவது கடைக்கு போறோம் சமாளிச்சிடலாம். இங்கேருந்து வரும்போது அதையும் சமாளித்து தான் ஆக வேண்டும். என்னுடைய சகோதரர் தானே திட்டுறேன், அவர் கேட்டுட்டு போயிடுவார். என்னுடைய சகோதரி தானே திட்டுவேன், கேட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா இருதயத்தில் இருக்கும் அந்த இடத்தை கூட நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, கொடுத்துடக்கூடாது. அப்ப அவர்கள் என்ன நினைப்பாங்க, அப்ப அவங்களும் என்ன பண்ணணும், ஒருவேளை இந்த ஒரு டாக் வந்துருச்சு, பேச்சு வந்துருச்சுன்னா கூட அவர்களும் தாங்கிக் கொள்ளணும். அப்போ ஒருத்தர் சத்தியத்தின்படி போறார் அப்படின்னா விட்டுறலாம். அவங்கள எந்த விதத்திலையுமே வித நீங்க இப்படி போங்க அப்படி போங்க, ஓகே, நம்ம அந்த ஒரு ஆறுதல் தேற்றுதல் கொடுக்கலாமே தவிர இடறுதலின் கல்லாக அந்த இடத்துல இருந்துடக்கூடாது. ஒருவேளை கொடுத்துட்டாலும் கூட சத்தியத்தின் நிமித்தம் நம்ம துன்பப்படுறதுக்கு நாம் தயாராக இருக்கணும். ஒரு வசனம் கூட நாம் பார்க்கும்போது 1 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 3வது வசனம் கூட நாம் பார்க்கும்போது நானே வாசிக்கிறேன் சிஸ்டர். இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். இது ஏதோ வெளியில இருந்து நமக்கு துன்பம் கொடுப்பாங்க, ரொம்ப அப்படியே நான் பயங்கரமா துன்பப்பட்டுட்டேன், என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது தவறு. இந்த இடத்துல இருந்து நமக்கு வரும்போது அதை நான் எவ்வளவு சகிக்கிறேன், எந்த அளவுக்கு நான் அதை கடந்து போறேன்.
இதுதான் முக்கியமாக இருக்கு. அப்போ இதை ஒரு விதை போடுறோம், போடுங்க சார். ஒரு விதை போட்டால் முளைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? நம்ம நாளைக்கு போயிட்டு ஒரு ஏதோ ஒரு விதை, தக்காளி விதையை ஒன்று போடுறோம்னா முளைக்கும் தெரியும் இல்லைங்களா? கண்டிப்பாக முளைக்கும். ஆனால் அந்த விதை போட்டவுடனே செடி வந்து நமக்கு அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துருமா? கடைசி ஸ்டேஜ் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், கடைசி ஸ்டேஜுக்கு வந்துருமா? இங்கே உள்ளேயே நமக்கு அந்த ஒரு விதை அந்த ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் உள்ளே இருக்கும், நமக்கு தெரியாது. அது எப்போ வரும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வெளியில் வரும். அதோடைய அந்த வேர் கிளம்பி அது வந்து உள்ளேருந்து முளை கிளம்பி வெளியில் வரும்போது, மண்ணை விட்டு வெளியில் வரும்போது தான் எந்த நிலைன்னு தெரியும். அப்போ வரும்போது பாருங்க, ஒரு கிளை அப்படியே முளைக்குதுன்னா சூரியனுடைய வெளிச்சம் பட்டு அப்படியே கொஞ்சம் சோர்ந்து போகும். சகோதரன் சகோதரி ஏதோ ஒரு விதத்துல யாராவது சொல்லும்போது அப்படியே சோர்ந்து போவாங்க. டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, அடுத்து உடனே அந்த ஒரு துன்பம், நீதி நிமித்தம் தான் நம்ம துன்பம் போடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே என்ன பண்றாங்க, ஸ்டாண்டர்டாகி நிற்பாங்க. அடுத்த ஸ்டேஜ், கடைசி ஸ்டேஜ் என்ன ஆகும், அப்படியே வளர்ந்து வருவாங்க. இங்கேயே தெரிஞ்சிடாது. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பிராக்டிஸ் வேணும். எதற்கும் ஒரு காலம் தேவைப்படுகிறது. எல்லா விதத்திலையுமே நாம் இன்னும் அதிக அதிகமாக வளரணும்னா நமக்கும் ப்ராக்டிஸ் வேணும். அப்படியே நம்ம வரோம், உட்கார்றோம், போயிடுறோம். பிரதர், அந்த பிரதர் வந்தாங்கன்னா இருக்கிறதே தெரியலைங்க பிரதர், அந்த சிஸ்டர் வந்தாங்கன்னா இருக்கிறதே தெரியலைங்க சிஸ்டர், கிளம்பிடுறாங்க. அவங்களுக்கு இது புரியாது. இங்கேயே இருக்கணும், பிரதருங்களோட பேசணும், சகோதரிகளோட பேசணும், எந்த மனநிலை இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போதான் எந்த அளவுக்கு நம்மளை அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்க, நாம் எந்த அளவுக்கு அவர்களை புரிஞ்சு வச்சிருக்கோம். இது எது வரைக்கும் வரணும்னா சத்துருக்களை சிநேகிக்கிற வரைக்கும் வரணும். இந்த நீதி நிமித்தம் துன்பப்படுகிறது இல்லைன்னா இதை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அப்ப எப்படிப்பட்டதான மனநிலையில நம்ம இருக்கோம்? கர்த்தர் இயேசு மரணம் வரைக்கும் இதை வந்து என்ன பண்ணாரு, அங்க செஞ்சு காட்டினார். ஏதோ ஒரு விதத்துல கோபப்படுத்திட்டாரா, இல்லை யாரையாவது கோபம் உண்டாக்குனாரா, நாம் சகிக்க தயாராக இருக்கணும். எல்லா விதத்திலையுமே நமக்கு உதாரணம் கொடுத்துட்டு போயிட்டார். இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டார். அப்ப அந்த சூழ்நிலைக்குள்ள நாம கடந்து போய் வந்துட்டு இருக்கோமா, அதை தாண்டி வந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிறதான் நாம் இங்க யோசிக்க வேண்டியது. இன்னும் சில சகோதரன் சகோதரி சொல்லுறதெல்லாம் நம்ம கேட்டோம்னா அதை வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாதமா இருக்கு. ஒரு சகோதரன் இவ்வளவுதான் முதல் ஓடுவாங்க, விட்டுறலாம், அவங்கள தொந்தரவு பண்ண வேணாம், இவ்வளவுதான் அவங்களால ஓட முடியும், விட்டுறலாம். அவங்களுக்கு இன்னும் ஆற்றுதல் தேற்றுதல் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட வேணாங்க பிரதர், அவர் வரமாட்டார், வேணாங்க மிஸ்டர், அவங்க வரமாட்டாங்க. அப்ப எங்க போச்சு? இவ்வளோ தூரம் வழி நடத்தி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து அவங்கள ஏன் இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு உன்னால் கொண்டு போக முடியல?
அப்ப அவங்களுடைய இருதயம் எப்படி இருக்கு, அவங்களுடைய நிலை எப்படி இருக்கு, கொண்டு போக முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் சொல்லும்போது விட்டுறலாம், அவங்க இதுக்கு மேல கூட்டிட்டு வந்தா என்ன பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்க, வரமாட்டாங்க. டாமினேட், இன்னும் அவங்களை கீழே இறக்குறாங்க, இல்லை ஏதாவது ஒரு கீழ்த்தரமாக பேசுறது, இதெல்லாம் நம்ம மத்தியில வராம பார்த்துக்கணும். ஒருவேளை வந்துச்சுன்னா கூட ஆப்போசிட்ல இருக்கவங்க சொன்னாங்கன்னா கூட அதை ஏற்றுக்கொள்ள இந்த இருதயம் சமாதானம் செய்க அங்க முடியுதா? இல்ல அப்படியே கொந்தளிச்சு வெடிச்சு போற, அப்படியே அங்க நின்று பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு சத்தம், என்னங்க சண்டைங்க சார், அவங்களும் இவங்களும் பேசிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது எப்படி நீதி நிமித்தம் நம்ம துன்பப்படுகிறதுக்கு தயாராக இருக்கிறோமா? ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் யோசிக்கணும். கர்த்தர் இயேசுவோட யூதாஸ் இருந்தாங்க, காட்டி கொடுக்க போறவங்க இருந்தாங்க, அங்க மறுதளிக்கிற அங்க அப்போஸ்தலன் பேதுரு இருந்தாங்க. ஏதாவது ஒரு விதத்துல என்னை காட்டி கொடுக்க போறதானே, என்ன நீ என்ன மறுதளிக்க போறதானே, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விதத்துல சொல்லியிருந்தாருன்னா பிளான் எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு. அதே போலதான் இன்னைக்கு நமக்கும், வாங்கும்போது நாங்கள் பாத்துக்கிறேன், எப்படி இங்கே தான் வரணும், வாங்க பேசிக்கிறேன் அப்படின்னு ஒரு வேளை நம்முடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துச்சுன்னா நம்ம எந்த விதத்திலையும் கேட்ட சத்தியத்திற்கேற்ற கிரியை காட்டுறதுக்கு ரெடியாக இல்லை. எல்லா விதத்திலையுமே எப்படி கர்த்தர் இயேசு அங்க ஒரு பொறுமை காட்டினாரோ, எல்லா விதத்திலையுமே அந்த ஒரு சகிப்புத்தன்மை காட்டினாரோ, அந்த சகிப்புத்தன்மை இன்று சபையில் நாம் காட்டியே ஆக வேண்டும். இது இன்னைக்கும் நாளைக்கும் இல்ல, நம்ம மரணம் வரைக்குமே இந்த ஒரு சமாதானம், இந்த ஒரு இருதயத்துல சத்தியத்தின்படி நாம் காட்டுவதற்கு தயாராக இருக்கணும். இந்த காட்டும்போது துன்பப்படும் போது அப்படியே மூஞ்சி சோகமா வச்சுக்கிட்டு அவர் என்னை திட்டிட்டாரு, என் சிஸ்டர் என்னை திட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு சோர்வா வச்சுக்கிட்டு சொல்லலாமான்னா, அந்த இடத்துலையுமே சந்தோஷப்படணும். சத்தியத்தின் நிமித்தம் ஒருவர் தன்னை ஏதாவது சொல்லும் போது அந்த இடத்திலும் சந்தோஷப்படணும். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். நம்ம வசனம் வாசிக்கும் போது, நம்பிக்கையில் சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாருங்கள், ஜபத்தில் உறுதியாக இருங்கள். அந்த சந்தோஷம் எப்ப இருக்கணும்னா சத்தியத்துல இன்னும் அதிக அதிகமாக வளரும் போது அந்த சந்தோஷம் வரும். இன்னொரு இடத்துல கூட சொல்றாரு, பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்துல கூட சொல்றாரு, கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு முறையும் அதை சொல்றார். மீண்டும் என்ன சொல்றேன், மீண்டும் ஒரு முறை சொல்றேன், என்ன பண்ணுங்க, மறுபடியும் சந்தோஷமா இருங்க. ஏன் ரெண்டு வாட்டி சொல்றாரு? சோர்ந்து போகும்போது மீண்டும் தட்டி நம்மளே என்ன பண்றோம், அப்படியே சந்தோஷப்படணும். எப்படி ஏன் சந்தோஷப்படணும், என்ன விதத்துல சந்தோஷப்படணும்? சந்தோஷப்படணும் சந்தோஷப்படணும்னு சொல்றோம் இல்லைங்களா? என்ன சந்தோஷப்படணும்? கர்த்தர் இயேசு அவருடைய ஊழிய நாட்கள்ல அங்க சொல்லும்போது, உங்கள் நாமம் பரலோகத்தில் எழுதுகிறதற்காக என்ன பண்ணுங்க, சந்தோஷப்படுங்கள். எப்படி எப்படி நம்ம அங்க பேர் எழுத முடியும்? எந்த விதத்துல போனா பேர் எழுத முடியும்?
சத்தியத்தின் நிமித்தம் நமக்கு வருகிற துன்பம், உபத்திரவம், பாடுகளை எல்லாம் சகிக்கும் போது மட்டும்தான் அந்த ஒரு நிலை வரும். இல்லைன்னா கண்டிப்பாக அந்த நிலையை நம்ம தொடர முடியாது. ஏன்னா பாருங்க, இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, யாரெல்லாம் கர்த்தர் இயேசுவோடு அந்த உடலோடு அங்கத்தினார்களாக சேர நினைத்து அதன்படி ஓடுகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு லெசன் கண்டிப்பா உள்ள போகும். ஒருவேளை இன்னும் உலக பிரகாரமாக அது வாங்கணும் இது வாங்கணும்னு ஒருவேளை அந்த தாட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த லெசன் அவங்களுக்கு உள்ள போகாது. இதுவரைக்கும் பெற்றுக்கொண்ட சத்தியங்கள் எல்லாமே அப்படியே ஜீரோவாயிரும். அந்த நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, திக்குவாயா அப்படியே நல்லா அவங்க ஒரு திடகாத்திரமா இருப்பாங்க, அவங்களுடைய ஆவியில நல்லா உற்சாகமா இருப்பாங்க. கொஞ்ச காலம் போகும்போது அவங்களால எதுவுமே சொல்ல முடியாது. ஏன் பிரதர் டல் ஆயிட்டீங்க அப்படின்னா அவருக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் குன்றி போறது, அந்த உடல் நலத்திலும் சரி சத்தியத்திலும் சரி அங்க கொஞ்சம் கீழே இறங்குறது அவங்களுக்கே தெரியாது. இது கிறிஸ்துவனுடைய உடலோடு அங்கமாக சேருகிறவர்களுக்கு கண்டிப்பாக புரியும் அப்படிங்கிறது நம்ம விசுவாசிக்கிறோம். ஏன்னா இந்த மூன்று குணலட்சணங்கள் மட்டும்தான் நம்ம காட்டிடணுமா அப்படின்னா நமக்கு அங்க மலைப்பிரசங்கத்துல அநேக அங்க விளக்கங்கள் அங்க கர்த்தர் இயேசு அங்க சொல்லிட்டே வராங்க. இங்க கலாத்தியர்ல நம்ம வசனம் வாசிக்கிறீங்களா, நிறைய இருக்கு குணலட்சணங்கள். இந்த குணலட்சணங்கள் நம்ம காட்டணும் அப்படின்னா நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஓட்டத்தை எந்த அளவுக்கு ஓடுறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். மணவாளன் அங்க ரெடியா இருக்கார், மணவாட்டி ரெடியா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சோம்னா என் சகோதரர்கள் அநேகம் பகிர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மணவாட்டி இன்னும் என்ன பண்றாங்க, அப்படியே அப்படியே அலங்கரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இருங்க இருங்க பொட்டு வச்சுட்டு வந்துடுறேன், இருங்க போய் பூ வச்சுட்டு வந்துடுறேன், இல்லை சாரி கட்டிட்டு வரேன், இல்லை வேற ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன், இல்லை வேற ஏதாவது ஒரு மேக்கப் போட்டு வந்துடுறேன், இல்லை வேற ஏதாவது, இன்னும் தயாராகலை. மணவாளன் தயார், மணவாட்டி தயாராக இருக்கிறோமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நீதியின் சால்வை நம்மளை எப்படி தேவன் பார்க்குறாங்க? நீதிமானா பார்க்குறாரு, நீதியின் சால்வை போத்தி பார்க்குறாரு இல்லைங்களா? இந்த சால்வையை நம்ம எப்படி இதுவரைக்கும் நம்ம என்ன மாதிரி பண்ணி வச்சிருக்கணும்? இந்த சால்வையை சித்திர தையலாடை போல அதை மாற்றிருக்கணுமா? இல்லை இன்னும் அதே போலதான் இருக்கா? இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுறது அவ்வளோ ஈஸியா? சிஸ்டர்களுக்கெல்லாம் தெரியும் இது பண்ணுறது அவ்வளோ ஈஸியா? சிஸ்டர் தெரியும் சிஸ்டர், எவ்வளோ கஷ்டம் சிஸ்டர். அப்படியே ஊசியை குத்தி குத்தி என்ன பண்ணுங்க, அதை அவ்வளோ ஒர்க் அதில் பண்ணணும் இல்லைங்களா? இது பேர் இன்னொரு ஒர்க் கூட சொல்லுவாங்க, எம்ப்ராய்டரி ஆரி ஒர்க், ஆரி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இது செய்யணும்னா எத்தனை நாள் ஆகும் சிஸ்டர்?
அவ்வளோ நாள் என்ன பண்ணுங்க, அந்த ஊசியை குத்தி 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 இது போல் நாம் குத்து வாங்கும்போது நாம் பொறுமையாக இருக்கிறோமா? இது ஒரு வேளை பொறுமையாக இல்லை கிழிஞ்சிரும். கிழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? தூக்கி போட்டு வேற இடத்துக்கு வாங்க. இது போல குத்தும்போது நாம் எப்படி இருக்கிறோம்? பொறுமையோடு இருக்கிறோமா? சகிப்புத்தன்மையோடு இருக்கிறோமா? அப்படி குத்தும்போது தான் அப்படியே உள்ள வலிக்கும். சத்தியத்து நிமித்தம் நாம் பொறுமையோடு இருக்கிறோமா? என்னுடைய பிரதர் தான் திட்டுறாங்க, என்னுடைய சிஸ்டர் தான் திட்டுறாங்க, பொறுமையோடு இருக்கோமா? இல்லை, அப்படியே உடனே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் நம்ம கோவம் வருதா? குத்தும்போது அப்படியே வலி இருக்கும், உள்ளே இருக்கும். இருந்தாலுமே அதை வெளியே காட்டாம அதை எவ்வளோ நாம் பொறுத்துக்கிறோம். அதுதான் இங்கே நமக்கு தேவன் கொடுக்கிற சத்தியம். ஆவியின் கனிகள் ஒன்றொன்றையும் நாம காட்டணும். இதில் ஒன்னொன்றுமே கனிகள். அப்படியே ஒரு ஸ்டார் வைப்பாங்க, ஒரு ஏதாவது ஒரு இடத்துல கலர் வைப்பாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒன்று வைக்கிறாங்கன்னா அதை குத்தி என்ன பண்ணணும்? ஒட்ட வச்சிட முடியுமா? ஒரு வாட்டி துவைச்சிட்டா என்ன ஆயிருங்க, போயிடும். அப்போது அதை குத்தி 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 நம்மளையும் என்ன பண்ணுவாங்க, குத்தி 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 இதை நம்ம எம்ப்ராய்டரி ஒர்க்கு நம்மளையே நாம் பண்ணிக்கணும். அங்கே மணவாளன் தயாராக இருக்கார், மணவாட்டி தயாராகிட்டோமா? இந்த மாதிரி நம்ம குத்தி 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 பொறுமை உண்டாக்கிட்டோமா? நிறைய நமக்குள்ள சகிப்புத்தன்மை வந்துருச்சா? கர்த்தர் இயேசுட்ட கேட்குறாங்க இல்லைங்களா, ஒருத்தர் நான் எத்தனை வாட்டி மன்னிக்கணும்? என்ன சொல்றாங்க? 7 70 முறை மன்னிக்கணுன்றார். அப்போ 7 × 70 எவ்வளோ ஆச்சுங்க? 490 முறை ஒருத்தரை மன்னிக்க முடியுமா? எத்தனை வாட்டி நம்ம மன்னிப்போம்? 10 வாட்டி மன்னிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவோம்? 11 வாட்டி இப்போ நீ இப்படிதான் அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவோம், விட்டுருவோம் இல்லைங்களா? அது போல மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு. மன்னிக்கிறதுனால நம்மளுடைய பாவம் மன்னிக்கப்படும் இல்லைங்களா? கர்த்தர் இயேசு சொல்லிட்ட அதே விஷயம் நாம் ஃபாலோ பண்ணிட்டோம்னா நாம் இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கை சீக்கிரமாக செஞ்சிடலாம், கூடிய சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். ஆனால் அதுக்கு நாட்கள் தேவைப்படும். இன்னொன்று கூட பார்க்கும்போது அதுக்கு ஒரு காலம் தேவைப்படுது இல்லைங்களா? அந்த ஸ்லைட் போடுங்க, அந்த ஸ்லைடு இல்லைங்களா, கல் வச்சிருக்கோம். செவன் ஸ்டோன்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம சின்ன பிள்ளையெல்லாம் விளாண்டுருப்போம் செவன் ஸ்டோன். அது இன்னும் பார்க்கும்போது இந்த கூழாங்கல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த பிக்சர் இருந்தால் எடுத்து போடுங்க. அந்த கூழாங்கல்ல அது ஷேப்லெஸ்ஸாக இருக்கும். ஒரு பக்கம் உருண்டையாக இருக்கும், ஒரு பக்கம் தட்டையாக இருக்கும், இன்னொரு பக்கம் வெவ்வேறு மாதிரியான ஒரு ஷேப் இருக்கும். அது என்ன பண்ணுவாங்க, ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்குவாங்க. அதுக்கு வந்து இன்ஜினியரிங்கே இருக்குது. அந்த நேர்கோடு நேராக இருக்கணும், அப்போ தான் அந்த வெயிட் வந்து கீழே விழாமல் இருக்கும்.
அதுக்கு என்ன வேணுமா? பொறுமை ரொம்ப வேணுமா. மீன் பிடிக்கிறதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, சகோதரர்கள் எல்லாம் பாடம் எடுத்திருப்பாங்க. மீன் பிடிக்கும்போது ரொம்ப பொறுமை வேணும். அதை விட இதுக்கு பொறுமை வேணுமா. அந்த கல்லை வைக்கிறதுக்கு இதுதான், இந்த கல் வைக்கிறதுக்கு ரொம்ப பொறுமை வேணுமா. இது சீக்கிரமாக வச்சிட முடியாது. இதுக்கு வந்து ஒரு இன்ஜினியரிங், இதில் ஒரு இன்ஜினியரிங்கே இருக்குது. அப்படியே நேர்கோடு இருக்குது. அந்த நேர்கோட்டில் தான் இதை வந்து வைக்கணும். கீழே என்ன அளவில் வைக்கிறோமோ அந்த அளவு அப்படியே கால்குலேட் பண்ணிகிட்டே வரணும் மேலே வரைக்குமே. கீழே பெரிய கல் இருக்குன்னா மேலே இருக்கிற அந்த சின்ன கல் வரைக்குமே ஒரே நேர்கோடு, நம்ம தூக்கு நூல் இல்லைங்களா, அப்படியே நேராக இருக்கணும். நேராக இருந்தால் மட்டும்தான் இந்த கல்லை வைக்க முடியும். சகோதரன் சகோதரி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த கல்லை வைக்கிறதுக்கு அவ்வளோ பொறுமை வேணும். ஒரு 10 கல் வைக்கிறோம்னா 5 கல் 6வது கல் வைக்கும்போது என்ன ஆயிருங்க, சரிஞ்சு கீழே விழுந்துருவாங்க. அது போல சரிந்து கீழே விழுபவர்களாக நாம் காணப்படக்கூடாது. ஒரே நேர்கோடு. அந்த பொறுமையை நாம அப்படியே குத்தி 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 நம்ம பண்ணும்போது அப்படியே வைக்க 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 மேலே வரைக்கும் நம்ம போயிடணும். போகலைன்னா நாம் இன்னும் தயாராகவில்லை. அந்த நேர்கோடு நம்மக்கிட்ட இல்லை. கல்லை வைக்க வைக்க என்ன ஆகிட்டு இருக்கோங்க, நமக்கு ஏதாவது ஒரு உபத்திரவம் சோதனை உள்ளேருந்து வரும்போது தடுக்கி கீழே விழுந்துருவோம். 10 கல் வைக்கிறாங்களா, 10 கல் வரைக்குமே நேர்கோடு வரைக்கும் போகிறதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? மிகுந்த பொறுமை. சத்தியத்தில் ஓடுறதுக்கு பொறுமை வேண்டாம், உள்ள வாங்கிக்கணும். ஏதாவது உபத்திரவத்தின் நேரத்தில் கண்டிப்பாக இந்த பொறுமை நமக்கு மிக மிக அவசியமாக இருக்கு. எல்லா விதத்திலையுமே இதுவரைக்கும் கேட்ட இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு 5 தேவ செய்திகள் நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த தேவ செய்திகள் மூலமாக கூட தேவன் நம்மகிட்ட இந்த ஒரு கிரியை எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு ஒரு நாள் நமக்கு தேவன் கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு நாள் வரைக்குமே நம்ம இவ்வளோ வாஞ்சையோடு இங்கே உட்காந்துருக்கோம், சகோதரன் சகோதரிகளாக உட்காந்துருக்கோம். இந்த நேரத்திலும் இது முதல் என்ன கிரியை நாம் வெளிப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்கிற அந்த ஒரு கேள்வியோடு நாம் இந்த தேவ செய்தியை நிறைவு செய்யலாம். தேவன் தாமே இந்த வசனங்களில் நமக்கு ஆசீர்வாதம் தருவாராக. ஆமென்.